ஒரு ஓப்பன் டோர், ஒரு திறந்த வாசலை கர்த்தர் உங்கள் முன்பாக ஒரு வைத்திருக்கிறார். நீங்க கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கை பாதையில அடைக்கப்பட்டிருக்கிற அநேக கதவுகளை பார்த்திருக்கலாம். மனுஷர்களால உங்களுக்காக மூடப்பட்ட கதவுகளை நீங்க பார்த்திருக்கலாம். உதவி என்று சொல்லி நீங்க போய் நின்ற அநேகருடைய வாசல்கள் உங்களுக்காக மூடப்பட்டிருக்கலாம். உங்களுடைய ஞானமில்லாத காரியத்தினால ஒரு சில ஆசீர்வாதங்கள் நீங்க இழந்து போயிருக்கலாம். உங்களுக்கு தெரியாம தேவன் வைத்திருந்த ஒரு சில நன்மைகளை நீங்க இழந்து போயிருக்கலாம். அதை பிசாசானவன் கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு கலங்க வேணாம், கவலைப்பட வேணாம், உங்களுக்காக நான் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். ஆமென். அந்த திறந்த வாசலை நீங்க தேர்ந்தெடுக்கல, அந்த திறந்த வாசலை குறித்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நான் எந்த திறந்த வாசலுக்குள்ள நீங்க நுழைந்தா உங்களுடைய வாழ்க்கையில பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் என்று சொல்லி நான் அறிந்திருக்கிறேனோ அந்த திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நான் உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா உங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த இருதயம் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இருதயமாக, அந்த திறந்த வாசல் எப்போ திறக்கும், என்னைக்கு அது திறந்து நான் என்னைக்கு அதுக்குள்ள நுழைந்து நான் என்னைக்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள போகிறேன் என்று சொல்லி இருக்காது. அந்த திறந்த வாசல் எனக்காக திறக்கப்படும். அதற்குள்ள நான் பிரவேசிப்பேன், அதற்குள்ள நான் நுழைவேன், அதற்குள்ள எனக்கு சமாதானம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, நன்மை இருக்கு. இன்னும் கரங்களை தட்டி ஆமென் சொல்லி இருக்கு. நம்ம ஒரு ஓப்பன் டோர், ஒரு திறந்த வாசலை கர்த்தர் உங்கள் முன்பாக ஒரு வைத்திருக்கிறார். நீங்க கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கை பாதையில அடைக்கப்பட்டிருக்கிற அநேக கதவுகளை பார்த்திருக்கலாம். மனுஷர்களால உங்களுக்காக மூடப்பட்ட கதவுகளை நீங்க பார்த்திருக்கலாம். உதவி என்று சொல்லி நீங்க போய் நின்ற அநேகருடைய வாசல்கள் உங்களுக்காக மூடப்பட்டிருக்கலாம். உங்களுடைய ஞானமில்லாத காரியத்தினால ஒரு சில ஆசீர்வாதங்கள் நீங்க இழந்து போயிருக்கலாம். உங்களுக்கு தெரியாம தேவன் வைத்திருந்த ஒரு சில நன்மைகளை நீங்க இழந்து போயிருக்கலாம். அதை பிசாசானவன் கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு கலங்க வேணாம், கவலைப்பட வேணாம், உங்களுக்காக நான் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். ஆமென். அந்த திறந்த வாசலை நீங்க தேர்ந்தெடுக்கல, அந்த திறந்த வாசலை குறித்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நான் எந்த திறந்த வாசலுக்குள்ள நீங்க நுழைந்தா உங்களுடைய வாழ்க்கையில பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் என்று சொல்லி நான் அறிந்திருக்கிறேனோ அந்த திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். கரங்களை தட்டி. குடும்பத்துல பாருங்களேன், கணவன் மனைவிக்கு இடையில சமாதானமும் சந்தோஷமும் இல்லாம இருக்கும்போது அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பிசாசு கொண்டு போய் அடைத்து வச்சிடறான், சாத்தான் கொண்டு போய் அடைத்து வச்சிடறான். கோபங்கள், எரிச்சல்கள், ஒரு சின்ன வார்த்தை பாருங்க, அது ஒரு பெரிய எரிக்கக்கூடிய ஒரு பந்தத்தை போல குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற அந்த சமாதானம், அந்த சந்தோஷம், நிம்மதியை அதை பிசாசு திருடி கொண்டு போயிடுறான். அதை கொண்டு போய் அடைத்து வைத்து விடுகிறான். ஆமென். அல்லது அது உங்களுக்கு கிடைக்காதபடிக்கு உங்களுடைய கண்களுக்கு முன்பாக அதை மறைத்து வச்சிடறான். ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, நீங்க என்கிட்ட வந்தபடினால நான் அடைக்கப்பட்ட கதவுகளை மீண்டும் உங்களுக்காக திறக்க போகிறேன். பாருங்க, இப்ப ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டார், ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னா அந்த வாக்குத்தத்தத்துக்காக நீங்க எப்படி இருக்கணும்? அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க. ஆண்டவர் உங்களுக்காக ஒரு காரியம் சொல்லிட்டாருன்னு சொன்னா உங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அந்த வாக்குத்தத்தத்தின் மேல உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
சரி, நான் உதாரணம் சொல்றேன். இப்போ எங்களுடைய சபையினுடைய பொறுப்பாளர் இருக்கிற ரவி இருக்கிறார். அவர் வந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ஈரோ தரேன்னு சொல்லிட்டாரு. ஆமேன்னு சொல்லுங்களேன். உண்மைதான் முதல் ஆமேன்னு சொல்லுங்க, அது கிடைக்கும், எனக்கு நிச்சயமா கிடைக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. அவர் ரெண்டாயிரம் ஈரோ தரேன்னு சொல்லிட்டாரு. இப்போ அவர் தரேன்னு சொன்ன உடனே என்னுடைய இருதயம் எப்படி தான் இருக்கும்? இந்த ரெண்டாயிரம் ஈரோ எனக்கு கிடைச்சா கிடைக்காட்டினா என்ன அப்படியா இருக்கும்? ரெண்டாயிரம் ஈரோ எனக்கு தரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாயிரம் ஈரோவை என்னுடைய இருதயம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். ஆமேன். இப்ப அந்த ரெண்டாயிரம் ஈரோ அவர் என் கையில கொடுக்கறதுக்கு முன்பதாகவே அந்த ரெண்டாயிரம் ஈரோ என் கையில வந்துட்டா அதை வச்சு நான் என்னென்ன செய்ய போறேன், எந்தெந்த காரியங்களை வாங்க போறேன், எதை எதை நான் வந்து திட்டம் போட்டு செயல்படுத்துவேன் என்பதை சொல்லி நான் அதை எதிர்பார்த்து அதற்காக ஜெபித்துக் கொண்டிருப்பேன். காரணம், எனக்கு சொன்னவர் ரவி பிரதர் வந்து எனக்கு நல்லா தெரியும். அவர் சொன்னாத நிச்சயமா செய்வாருன்னு சொல்லி எனக்கு தெரியும், நான் நம்புறேன். சாதாரண ஒரு மனுஷன் அவரே சொன்ன வாக்குல உண்மை உள்ளவரா இருப்பாரு, எனக்கு அதை செய்வார் என்று சொல்லி நான் நினைத்துக் கொண்டு இருக்கும்போது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நான் உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா உங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த இருதயம் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இருதயமாக, அந்த திறந்த வாசல் எப்போ திறக்கும், என்னைக்கு அது திறந்து நான் என்னைக்கு அதுக்குள்ள நுழைந்து நான் என்னைக்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள போகிறேன் என்று சொல்லி இருக்காது. அந்த திறந்த வாசல் எனக்காக திறக்கப்படும். அதற்குள்ள நான் பிரவேசிப்பேன், அதற்குள்ள நான் நுழைவேன், அதற்குள்ள எனக்கு சமாதானம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, நன்மை இருக்கு. இந்நேரம் கரங்களை தட்டி ஆமென் சொல்லிருக்கணுமே. நீங்க ஆமென் சொன்னாதான் உங்களுக்கு கிடைக்கும்.